மிதுன ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். சனி வக்ர பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுனம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஜூலை பதிமூணாம் தேதி சனி பகவான் மீன ராசியிலிருந்து வக்ரகதியில சஞ்சரிக்க போகிறார். எது வரைக்கும் அப்படின்னா கார்த்திகை மாசம் பன்னெண்டாம் தேதி வரை, நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த காலங்கள்ல சனி மீன ராசியில வக்ரகதியில சஞ்சரிக்க போகிறார். சனி இப்பதான் பெயர்ச்சியானார். அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி மாசம் பதினஞ்சாம் தேதி மீனராசிக்கு பெயர்ச்சியானார். இந்த மீனராசியில இருந்து கொண்டு இப்பொழுது வக்ரகதியில சஞ்சரிக்க போகிறார் இந்த ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதுல இருந்து கார்த்திகை மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும். இதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, இந்த சனி வக்ரகதியில சஞ்சரிக்கும் பொழுது மிதுன ராசிக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, எந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ராகு, கேது, சூரியன், சந்திரன் இந்த நான்கு கிரகத்தை தவிர பாக்கி இருக்கக்கூடிய ஐந்து கிரகமும் வக்ரகதியில சஞ்சரிக்கும். சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட பாகையில வரும் பொழுது இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் இருக்கிற ராசியில இருந்து அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த ராசிகள்ல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் வக்ர காலமாக சொல்லப்படுகிறது. வக்ரம் அப்படிங்கிறது சூரியனுடைய கதிர்வச்சு கதிர்வீச்சிலிருந்து விடுபட்டு சஞ்சரிக்கக்கூடிய காலம் வக்ர காலம். இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது உச்சம் பெற்ற கிரகம் வக்கரமான நீச்ச பலனை செய்யும். நீச்சமாய் ஒரு கிரகம் வக்கரமான அது உச்ச பலனை செய்யும். ஏன் அப்படின்னா உச்சம் நீச்சம் எல்லாமே கிரகத்துடைய காரகத்துவ அடிப்படையில நிர்மாணிக்கப்படுகிறது. ஒரு கிரகம் நமக்கு எப்படி பலன் தரும் அப்படின்னா அதோடைய காரகத்துவம், அடுத்தது அதனுடைய ஆதிபத்திய பலன், எந்த வீட்டுக்கு அதிபதி, இந்த ரெண்டையும் சேர்த்து தான் செய்யும். அப்ப பாத்தீங்கன்னா இந்த வக்ரகதியில இருக்கும் பொழுது கிரகம் தன்னுடைய காரகத்துவ பலனை விட ஆதிபத்திய பலன்களை அதிகமாக செய்யும் வக்ரகதியில சஞ்சரிக்கும் பொழுது. அதனாலதான் உச்சம் பெற்ற கிரகம் வக்கரமான நீச்ச பலனை செய்யுது, நீச்சமான கிரகம் வக்கரமான உச்ச பலனை செய்யுது. அப்ப பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வக்ரகதியில சஞ்சரிக்கும் பொழுது சனியுடைய காரகத்துவம் என்ன? தடை, தாமதம், இழுபறி. ஒரு விஷயத்துல எங்க இருக்காரோ அங்க தடை, தாமதம், இழுபறி, தாழ்வு மனப்பான்மை, சோம்பேறித்தனம். அதே போல பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து கடுமையா உழைக்க வச்சு கம்மியா சம்பளம் கொடுக்கறது, அந்த உழைப்புக்கேற்ற இது இல்லை, அதிர்ஷ்டம் இல்லாம துரதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, வறுமையை கொடுக்கறது, இறப்பை கொடுக்கறது. அதே போல பாத்தீங்கன்னா சனி பகவான்கிறது நம்பிக்கை துரோகத்தை செய்கிறது. இந்த மாதிரியான காரகத்துவ பலன் வந்து வலி, வேதனைகள் இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து சனியுடைய காரகத்துவம். அப்ப அந்த வக்ரகதியில இருக்கும் பொழுது அந்த காரகத்துவத்துடைய பலன்கள் நடைபெறாமல் தன்னுடைய ஆதிபத்திய பலன், அந்த ராசிக்கு எந்த வீட்டுக்கு அதிபதி, எந்த வீட்டுல இருக்கார், இதனுடைய பலன்கள் நடைபெறும். இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் அஷ்டமாதிபதி, அதாவது எட்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. ஒன்பது எட்டாம் இடங்கிறது வலி வேதனைகள், அசிங்க அவமானம், ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம். ஆனாலும் எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத திடீர் நன்மை, எதிர்பாராத திடீர் நஷ்டம், இது ரெண்டையும் சொல்லும். அடுத்ததா ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். இந்த எட்டுக்கும் ஒன்பது கூடியவர் சனி பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் மாமியார் ஸ்தானம் பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்துல பத்தில் ஒரு பாவியாவது இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பத்தாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார். இப்ப என்ன அப்படின்னா பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். காரகத்துவத்தை அங்க எடுக்கும் பொழுது தொழில் சம்பந்தமான தடை, தாமதம், இழுபறி எதுவுமே முதல்ல நடக்காம அப்புறம் நடக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா தொழில்ல நிறைய உழைப்பு போடக்கூடியது, அந்த உழைப்புக்கேற்ற அங்கீகாரம், அந்த உழைப்புக்கேற்ற வருமானம் இருக்குமானா இருக்காது. இதெல்லாமே பத்தாம் இடத்துல இந்த சனி சஞ்சரிக்கும் பொழுது நடக்கும். நிறைய உழைக்க வச்சு அதுக்கான பெனிஃபிட் வந்து கம்மியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு, இப்போ தொழிலில் போட்டி பொறாமைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் காரகத்துவத்தின் அடிப்படையில நடக்கும். ஆனா இப்ப காரகத்துவ பலன் நடக்காது. எட்டுக்கும் ஒன்பதுக்கும் வேலையை பத்தாம் இடத்துல இருந்து செய்வார். இப்ப இந்த எட்டாம் இடங்கிறத நஷ்டஸ்தானம், அசிங்க அவமானம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் ஆயுள் ஸ்தானம். இப்போ எட்டாம் இடத்து அதிபதி பத்துல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா தொழில்ல போட்டி பொறாமைகள் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா தொழில்ல முதலீடு செய்யும் பொழுது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யறது நல்லது. அதே போல பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான நண்பர்களையோ தொழில் சம்பந்தமாக ஒப்பந்தம், கையெழுத்து இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா ஒன்பதாம் இடத்து அதிபதி அதிபதியும் அவர் தான். ஒன்பதாம் இடத்து அதிபதி பத்துல இருக்காருன்னா தர்ம கர்மாதிபதி ஆயிடும். அப்ப பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். அதே போல பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழில் வேலை சம்பந்தமாக வெளிநாடு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வதற்கான வாய்ப்பு வந்து சேரும். அதே போல தந்தை வழிகள் அனுகூலங்கள், ஆதாயங்கள் இருக்கும். பாக்கியஸ்தானத்தை பத்தாம் இடத்துல இருக்குன்னா ஒரு பதவி, பொறுப்பு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். கல்வி, உயர்கல்வி கற்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது வெளிநாட்டுல விசா, நல்ல கம்பெனியில நல்ல வேலை, நல்ல விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான ஃபாரின் வெளிநாடு சம்பந்தமான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். பத்தாம் இடத்துல சனி சஞ்சரிக்கும் பொழுது காரகத்துவ பலன் வேலை செய்யாது. அப்ப தொழிலில் வந்து போட்டி பொறாமைகள் இருக்காது. தொழிலில் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். உழைப்பு சில டைம் உழைப்பை விட அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா காரகத்துவ பலன் வேலை செய்யாதுங்கிறதுனால. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான இந்த தடை தாமதம் இழுபறி எதுவும் இருக்காது. உடனே எடுத்த காரியம் எடுத்தபடியே தொழில் சம்பந்தமான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மாமியார் அந்த மாமனார் மாமியார் வீட்டில இருந்து ஒரு சில நன்மைகள் ஆதாயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக பத்தாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் தொழில் சம்பந்தமான, ஏன்னா தொழில் ச சனிதான் வந்து தொழில் கார காரகம், தொழில் தொழிலுக்கு வந்து காரக கிரகம் எது அப்படின்னா சனிதான். அப்ப அவர் போய் பத்தாம் இடத்திலே சஞ்சரிக்கிறாருன்னா தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழில் சம்பந்தமாக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலில் புதிய இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்பு, தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு, தம் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான பலன்கள்ல தடை தாமதம் இழுபறி இல்லாம அதாவது கொஞ்சமாக உழைச்சி நிறைய பெனிஃபிட், அதாவது எஃபெக்ட் நிறையா போடாமல் பெனிஃபிட் நிறையா வரக்கூடிய அமைப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர காலங்களில் சனி பத்தாம் இடத்துல செஞ்சு அமோகமான பலன்களை தரும். ஏன்னா குரு ஜென்மத்தில் இருக்கார், இந்த மாதம் அஸ்தங்கத்தில் இருக்கார், அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா அஸ்தங்க நிவர்த்தி ஆகிடும். இந்த ஜென்ம குருவுடைய மன அழுத்தம்லாம் குறையக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம பத்தாம் இடத்துல சனி சஞ்சரிக்கும் பொழுது ஹனுமான் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். அதே போல விநாயகர் வழிபாடு செய்யலாம். தேய்பிறை அஷ்டமியில காலபைரவர் வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது தொழில் சம்பந்தமாக வளர்ச்சி இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு பதவி பொறுப்பு இந்த மாதிரியான சமூகத்துல ஒரு கிராமம் சம்பந்தமா, அதாவது தான் இருக்கிற இடத்துல ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதவி பொறுப்புலாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர காலங்களில் கிடைக்கும். ஆக இந்த சனி வக்கர காலம் அப்படிங்கிறது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் சம்பந்தமான கௌரவ அந்தஸ்து சம்பந்தமான தொழில், முக்கியமாக ஜீவனம் சம்பந்தமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவே அமையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர காலம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.